பேதருக்கு இப்போ வசனம் கேட்கிற ஒரு நிலை இல்ல பேதரும் வசனம் கேட்க ஆசையா இருந்தார் அப்படின்னா ஓகே இல்ல பேதரு வந்து ஒரு கூட்டம் இயேசுக்கு வார்த்தையை கேட்கறதுக்கு துடிச்சிட்டு இருக்கும் போது வந்து கண்டுக்கவே இல்லை அவர் ஏன்னா பேதருக்கு இப்பொழுது இருக்கிற அவன் அவன் இருக்கிற நிலை என்பது யார் பேசுறதையும் கேட்கிற நிலையில அவன் இல்லை சில சுச்சுவேஷன்லாம் வரும் பாருங்க உடஞ்சி இருப்போம் எவ்வளோ நெருங்கினவங்க பேசினா கூட அந்த வார்த்தை நமக்குள்ள அதை கேட்குற ஒரு அது அந்த மைண்ட் வந்து நமக்கு இருக்கவே செய்யாது இல்லை இவங்க என்கிட்ட பேசணுங்கிற ஒரு எண்ணமே நமக்கு வரவும் செய்யாது ஒரு திரள் கூட்டம் ஏசுவின் சத்தத்தை கேட்கறதற்கு துடிக்கும் போது பேதுர் அது விரும்பு பேதூர் அந்த கூட்டத்துக்கு பக்கத்துல தான் நிற்கிறார் பேதுருவம் வலையை போட்டுட்டு ஆண்டவரையை நானும் வசனத்தை கேட்கணும் இப்படி வரல பேதுரு வலையை அலசிட்டு இருக்கிறார் ஆண்டவர் இப்ப ரெண்டு பேரையும் பார்க்குறார் ஒரு கூட்டம் வருது இந்த கூட்டம் வசனத்தை கேட்க வர்ற கூட்டம் ஆனா இன்னொருத்தன் தான் இருக்கிறத தெரிந்த பிறகு கூட என்ன பார்க்கவே இல்லையே நாமளா இருந்தால் என்ன செஞ்சிருப்போம் தெரியுமா யார் நம்மளை நம்மளை விரும்பி வராங்களோ கிட்ட பேசுறதுன்னு நம்ம துடிப்போம் நம்மள ஒருத்தன் கண்டு காமல இருந்திருந்தா இருந்துட்டாங்கன்னா இன்னும் சொல்ல போனா இந்த திரள் கூட்டத்திற்கு இயேசு தன்னை வெளிப்படுத்துவதற்கு முன்பாகவே பேதூருக்கு தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார் யோவான் ஒன்றாவது அதிகாரத்துல இல்ல எடுக்க வேணாம் அந்திரையா மூலமா பேதூர் இயேசு நடத்தில் கொண்டு வரப்பட்டு நாங்கள் மேசியாவை கண்டோம் என்று சொல்லி அப்ப இந்த இயேசுவை பத்தி பேதூருக்கு நல்லாவே தெரியும் ஃபர்ஸ்டே இயேசுவுக்கும் பேதூர் நல்லா தெரியும் அவன் நல்லா தெரிஞ்சவங்க ஒருத்தங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்க ஒருத்தங்க நம்ம வந்த பிறகு நம்மளை கண்டுக்கலைன்னா எப்படி இருக்கும் இந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்ணிருக்கா நீ என்ன கண்டுக்காமலையா இருக்கிற பாரு நீ என்ன கண்டு கேட்ட என்ன ஒரு கூட்டமே என்ன கண்டுக்குதுன்னு சொல்லி அந்த கூட்டத்துக்காக எல்லாம் செஞ்சிருக்கணும் அந்த இடத்துல ஒரு திரள் கூட்டம் இயேசுவின் வார்த்தை கேட்க துடிச்சிட்டு இருக்கும் போது உடனே யாரை பாக்குறது தெரியுமா பேதுரூன் படகு பார்க்கிறார் படகு பார்க்கிறார் பேதுரன் படகு பார்க்கிறார் படகுல ஏறிதான் பிரசங்கிக்கணுமா படகுல ஏறி தான் பிரசங்கிக்கணுமா ஏறினார் படவில் ஏறி அப்பொழுது பைபிள் சொல்லுகிறது மூன்றாவது அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றை ஏறினார் அது சீமோனுடையதாக இருந்தது அதை கரையிலிருந்து சட்டே தள்ளும்படி கேட் ஒரு திரள் கூட்டம் வந்து நிக்குது இன்னைக்கு மாதிரி மைக் அன்னைக்கு இல்லை அப்போ எவ்வளோ நெருங்கி இருந்து பேசின அந்த கூட்டத்துக்கு கேக்குங்கிறது மைக் இல்லாம பேசுகிறவங்களுக்கு தெரியும் கத்தர் என்ன சொல்றாருன்னா படகுல ஏறிட்டார் சரி சொல்ல கொஞ்சம் தள்ளி கொண்டு போன்றார் அப்ப இன்னும் தள்ளி கொண்டு போய் பேசணும்னா ஆண்டவர் அந்த கூட்டத்துக்கு ஒரு சத்தமா பேசணும்னா எவ்வளோ சத்தம் போட்டுருக்கணும் ஏன் ஆண்டவரே படகு இவ்வளவு தள்ளி கொண்டு போய் இவ்வளவு சத்தம் போட்டு பேசுறீங்கன்னா இதை நம்ம சும்மா படிச்சிட்டு விட்டுட்டோம் தெரியும் நான் விசுவாசிக்கிறேன் தியானிக்கும் போது அறிந்து கொண்டேன் ஒரு லட்சம் பேர் அந்த கூட்டத்தில் இருந்தாலும் ஆண்டவர் பேச விரும்பினது யாருக்கு தெரியுமா கரையிலிருந்து பேசும்போது கூட்டத்தோட தான் பேதிருப்பாரு ஆனா இப்ப படக தள்ளி கொண்டு பேசும்போது நான் நினைக்கிறேன் மத்த காதல் அந்த வார்த்தை போறதுக்கு முன்னாடி இந்த காதல் அந்த வார்த்தை போயிருந்த என் நிலை அறிந்தவர் என்னோடு பேசுகிறவர் என்று நம்புறவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென்னு சொல்லுங்க பாக்கலாம் அன்பு சபை ஏன் இந்த வார்த்தையை சொல்றேனா இன்னைக்கு உங்க கூட தான் கத்தர் பேசணும்னு திட்டம் வச்சிருக்கிறாங்க ஒரு லட்சம் பேர் இந்த கூட்டத்துல இருந்தால் பேச வேண்டியது உங்கள்கிட்ட பேசுவா பேச வேண்டியது உங்கள்ட பேசுவார் உங்க காது கேட்கும்படி பேசுவார் உங்க பக்கத்துல நின்று பேசுவார் எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புகிறீர்கள் எனக்காய் பேசுகிறவ வார்த்தையானவரே ஆதியில் இருந்தவரே எனக்காய் வந்தவரே எல்லாம் தருபவரே வார்த்தை Glory mana shantala தருபவரே வா வேத வார்த்தை கேட்கல ஆனா ஆண்டவருக்கு தெரியும் இவனுக்கு இப்ப வார்த்தை அவசியம் பல இடத்துல ஆனால் பல மீட்டிங்ல நாம வார்த்தை கேட்டு வரல ஆனா உடைஞ்சு வந்திருப்போம் ஆனா ஆண்டவருக்கு தெரியும் இந்த கூட்டத்துல இந்த பிள்ளைக்கு வார்த்தை அவசியம் அப்படி என்கிட்ட நிறைய பேசி இருக்கிறான்னு சொல்றவங்க சாமே எத்தனவே தேவனை ஆராதிக்க விரும்புகிறீர்கள் என்னோட அதிகம் பேசியிருக்குறா ஆல லூய்யா கூட்டம் கேக்கும் எஸ் எல்லாருக்கும் சேர்த்துதான் பேசுறார் ஆனா அன்னைக்கு செய்தி மெய்னா யாருக்கு காதல ரொம்ப போயிருக்கும் தெரியுமா பேரு காதலையா நான் பேருதா இப்ப பக்கத்துல நான் மைக் இல்லாம பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன் நான் இப்ப மைக் இல்லாம இப்ப மைக்ல பேசுறதுனால அங்க இருக்கிறவங்களுக்குலாம் இங்க எப்படி கேட்குதோ அதே மாதிரி மேக்சிமம் கேட்கும் ஆனா இப்ப நான் மைக் இல்லாம பேசுறேன்னா இங்க இருக்கிறவங்க காதல அந்த சத்தம் கேக்கிறத விட அங்க இருக்கிறவங்க காதல கேட்கிற அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நல்லாவே இல்லை லைவ்லாம் திடீர்னு கமெண்ட் வந்துட்டே இருக்கும் ரைஸ் வால்யூம் ரைஸ் வால்யூம் இன்க்ரீஸ் வால்யூம் இங்க அந்த இங்க அந்த சத்தம் வராது இங்க எல்லாரும் சத்தம் இல்ல இங்க எல்லாருக்கும் கேட்கும் ஆனா லைவ்ல எல்லாருக்கும் இன்க்ரீஸ் வால்யூம்ன்றாங்க ஏன்னா அவங்க எங்கேயோ இருந்து எதையோ வச்சு கேட்கறாங்க இதே போலதான் தூரத்துல இருந்து கரையில இருந்து கேட்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க ஆனா படகுல இருந்து ஒருத்தர் கேட்டுட்டே இருக்கிறான் அவன் வார்த்தையை கேட்க வரல அவன் வலையை அலசிட்டு இருந்தா என்னை வலப்படுத்திக் கொண்டிருக்கிறது எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் சொல்ல முடியும் என் நிலை அறிந்து என்னை நடத்துகிறேன் தேவர்